ஒரே ரத்தம் கொடுக்கக்கூடாது என்ற நிலப்பாடு வரவே கூடாது. யாருக்கும் அது கல்முனை பிரதேச செயலகமாக இருந்தாலும் அந்த மனநிலை வரக்கூடாது. அந்த மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். இந்த நாட்டிலே ஒரு சில கயவர்களுடைய அந்த அசிங்கத்தில் பதிந்ததுதான் கொடுக்கக்கூடாது என்ற ஒரு மனநிலை. அதுக்காகத்தான் அவர் இவ்வளவு காலம் அவர் தனக்கென்ற ஒரு பதவி எடுக்காம பேசி சென்றிருக்கிறார். அவருடைய ஆன்மா சாந்தியாலே நான் பிரார்த்தனை செய்கிறேன். நான் ஒரு முஸ்லிம், நீங்கள் ஒரு பௌத்தம், நீங்கள் ஒரு தமிழினம், கிறிஸ்தவமாக இருக்கலாம். இந்த நாட்டிலே நாலு பெரும் மகான்களை வைத்திருக்கின்ற ஒரு பெரும் பல்லின சமூகம் நாங்கள். ஆனால் நாம் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, கடந்த கிழமை எனது சக மூத்த மௌலவி ஒருத்தர் சொன்னார், சம்பந்தன் ஐயா செத்துட்டாரு அப்படின்னு சொன்னார். கவலையோட சொன்னார். நான் இன்று வரைக்கும் முஸ்லிம் அரசியல்வாதிகள் சம்பந்தன் அண்ணா அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது சம்பந்தன் அண்ணா என்று பேசுவார்கள். சம்பந்தன் அண்ணா முஸ்லிம் விவகாரங்களை பற்றி பேசுகின்ற பொழுதெல்லாம் அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சமூகம் தான் முஸ்லிம் சமூகம். அந்த அளவு மரியாதை நிறைந்த ஒரு தலைமை தான் முழுமையான தலைமை. நான் முந்த நாள் கூட பார்த்தேன், பாராளுமன்றம் கூட அமைதியாக பார்த்து கொண்டிருந்துச்சு அஞ்சலிக்காக. நபிகள் நாயகம் ஒன்று சொன்னார்கள், உலகத்துல நீ வாழ்ந்த காலத்துல இன்னொருத்தனுக்காக, இன்னொருத்தனுடைய உரிமைக்காக யார் பாடுபட்டு தியாகம் செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிகிறாங்களோ அந்த கடவுள்ல ஒரே கிரேட் பன் அவர் தான். எஸ்எல்எஸ் இல்ல, எஸ்எல்இஎஸ் சொல்லல, கடவுள்ல எஸ்எல்எஸ் பன் யாருன்னு சொன்னா இன்னொரு மனுஷன் உரிமைக்காக போராடி அப்படி மடிஞ்சு போறவர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் மகான் தான் இரா சம்பந்தன். நான் இந்த இடத்துல அவர்களை போல நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்திருக்கிறாங்க. அதே காலத்துல சம்பந்தன் அண்ணா அவர்களுடைய முகத்தை ஒட்டிய ஒரு முஸ்லிம் தலைமை தான் லிபியாவிலே தங்களுடைய நிலத்துக்காக போராடிய உமர் முக்தார் என்கிறவர் உங்களுக்கு தெரியும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இத்தாலி நாட்டுக்காக, இத்தாலி நாட்டை எதிர்த்து தன்ன மக்களுடைய பூமி நிலத்துக்காக அவர் போராடுகிறார்.
அந்த போராட்டத்தில் அவர் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்ட கைது செய்த இராணுவமும் கூட பல்லாயிரக்கணக்கான பரிசுகளை கொடுத்து அவரை மீண்டும் அனுப்ப பார்க்கிறார்கள். ஆனால் அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, என் மக்களுடைய நிலத்துக்காக நான் போராடுறேன், அதுக்காக நான் உங்களுடைய பணப்பரிசல்களை நான் எடுக்க மாட்டேன், பதவிகளை நான் தூக்கி எறிந்துட்டு நான் வரேன். இன்று வரையிலும் இரா சம்பந்தன் அண்ணா அவர்களும் அந்த உமர் முக்தாரை போன்று கடைசி நேரத்தில் நல்லாட்சி அரசாங்கத்துல கூட அவருக்கு வாய்ப்பு கிடைச்சு. ஒரு சில முஸ்லிம்களும் சொன்னார்கள், இந்த நேரத்திலேயாவது ஐயா நீங்க ஒன்று எடுக்கலாம் தானே சொல்லி. அவர் அந்த மக்களுக்காக முழுமையாக கிடைக்கணும் என்றதுக்காக நல்லாட்சி அரசாங்கத்திலையும் எதிர்கட்சி ஆசனத்துல இருந்து அதுதான் உண்மையான உள்ளம். இந்த உள்ளங்களை பற்றி நாங்க இன்றைக்கு பேசுற மாதிரி எங்களை பற்றியும் நாளை ஒரு நாள் பேச வேணும். அப்படி யார் பேசுவாங்கன்னா அவங்க தான் உண்மையானவங்க. நபிகள் நாயகம் ஒன்றை சொன்னாங்க, அதை சொல்லி நான் முடிக்கிறேன். நீங்க உண்மையான விசுவாசியாக இருந்தால் நீங்க உலகத்துல எத்தனை வருஷம் வாழலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னொரு மனுஷனுக்கு அநியாயம் செஞ்சு நீங்க செத்துடாதீங்க. இன்னொரு மனுஷனுக்கு நீங்க நல்லது செஞ்சு நீங்க செத்து போங்க, உங்களுடைய நெத்தியில வந்து முத்த முத்த அழுதுவாங்க. அதுதான் உண்மையான பாசம். அதனால இன்றைக்கு ஒரு இடத்துல தான் மரணிச்சாங்க இரா சம்பந்தன் அண்ணா அவர்கள். ஆனால் பல இடத்துல இன்றைக்கு அவங்களுக்காக அஞ்சலி செய்யப்படுகிறது. அதுல நானும் ஒருத்தனாக வந்து இந்த இடத்துல அவங்களுக்காக ஆசீர்வாதம், அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் என்று பேசுறதுக்கும் நான் பெரும் பாக்கியம் பெற்றிருக்கிறேன். ஆகவே அன்புக்குரிய நல்லுள்ளங்களே, என்னையும் இந்த அண்ணா சம்பந்தன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையக்கிற இந்த நேரத்துல எனக்கும் நீங்க இந்த வாய்ப்பு தந்த உங்களுக்கும் அவர்களுடைய இவ்வளவு கால நில போராட்டத்துல அவர்கள் சாதித்து சென்று விட்டார்கள் என்றுதான் நான் நம்புகிறேன். என்னை பொறுத்தவரையில் அவங்க பல்வேறுபட்ட மக்களுடைய காணிகளை இராணுவத்திலிருந்து மெது மெதுவா கலட்டி கொடுத்த ஒரு தலைமை தான் அந்த தலைமை. இன்னைக்கு சொல்லுவாங்க, சம்பந்தன் அண்ணா பேசி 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 காலம் கழிச்சுட்டாங்க என்றும் சொல்லுவாங்க. நான் அதை ஏற்றுக்கொள்ளல. அவர் பேசி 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 அவர் மிக நீண்ட காணிகளை மக்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். அதை நீங்க ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். அரசியல் பிளவுகள் எதுவாக இருந்தாலும் நல்லதை தட்டி பேசுவார்கள், நல்லதை நல்லதென்று பேச மாட்டார்கள். அதுக்காகத்தான் இரா சம்பந்தன் அவர்களும் எதிர்கட்சியாக இருந்து நல்லதை நல்லதென்று பேசினார்.
ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்தில் அவருக்காக ஒரு பழுத்த அரசியல்வாதி, ஒரு பழுத்த தலைமையை நாங்கள் விட்டு சென்றிருக்கின்றோம். அந்த விட்டு சென்ற அடிச்சுவடுகளை நாம் எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அவருக்காக நாங்கள் மனமிறங்கி பிரார்த்தனை செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அவருடைய ஆன்ம சாந்தி அடைய இந்த இடத்தில் நான் பிரார்த்திக்கின்றேன். ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.